அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் ஒரு முக்கிய செய்தி படிக்கிறேன், கேட்பீராக. முஸ்லிம்களுக்கு கல்வி மிகவும் தேவைப்படுகிறது, நிதின் கட்கரி. முஸ்லிம் சமூகத்தினருக்கு கல்விக்கான அவசர தேவை குறித்து மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி பேசியுள்ளார். நாக்பூரில் நேற்று மார்ச் 15ஆம் தேதி நடைபெற்ற மத்திய இந்தியா கல்வி நிறுவன பட்டமளிப்பு விழாவில் மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி கலந்து கொண்டார். அங்கு பேசிய அவர், நமது சமூகத்தில் முஸ்லிம்களுக்கு கல்வி மிகவும் தேவைப்படுகிறது. துரதிருஷ்டவசமாக தேநீர் கடைகள், பான் மசாலா கடைகள், பழைய பொருட்கள் வியாபாரம், லாரி ஓட்டுதல் மற்றும் சுத்தம் செய்தல் போன்ற ஒரு சில தொழில்கள் மட்டுமே முஸ்லிம் சமூகத்தினருக்கு முக்கியத்துவம் பெற்றுள்ளது. நமது சமூகத்தை சேர்ந்தவர்கள் பொறியாளர்கள், மருத்துவர்கள், IAS, IPS அதிகாரிகளாக மாறினால் சமூகம் வளர்ச்சியடையும். அப்துல் கலாம் ஒரு அணு விஞ்ஞானி. அவரது சாதனைகள் இந்தியாவில் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் அவரை அறிய செய்தன. அவரை நாம் முன்மாதிரியாக கொள்ள வேண்டும். நாம் மசூதியில் 100 முறை பிரார்த்தனை செய்யலாம். ஆனால் அறிவியல் தொழில்நுட்பத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் நமது எதிர்காலம் என்னவாகும் என்று கேள்வி எழுப்பினார். மேலும் எந்த ஒரு நபரும் சாதி, பிரிவு, மதம், மொழி, பாலினத்தால் உயர்ந்தவராக மாறுவதில்லை. நல்ல குணங்களால் மட்டுமே ஒருவர் உயர்ந்தவராகிறார் என்று நான் நம்புகிறேன். அதனால்தான் எதன் அடிப்படையிலும் நாங்கள் பாகுபாடு காட்ட மாட்டோம். நான் அரசியலில் இருக்கிறேன். சாதி தலைவர்கள் அடிக்கடி என்னை சந்திக்க வருவார்கள். ஆனால் நான் தெளிவாக இருக்கிறேன். எனக்கு வாக்குகள் கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் நான் என் சொந்த கொள்கையின்படி வாழ்கிறேன். ஒருமுறை 50,000 பேர் கொண்ட கூட்டத்தில் சாதியை பற்றி பேசுபவர்களை நான் உதைப்பேன் என்று பேசியிருக்கிறேன். கல்வி உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் மட்டுமே பயனளிக்காது, அது சமூகத்தையும் தேசத்தையும் வளர்க்கும். அறிவே சக்தி. அதனை உள்வாங்குவதே உங்கள் நோக்கமாக இருக்க வேண்டும் என்று அவர் தெரிவித்தார். ஆம், நிதின் கட்கரி அவர்கள் சிறப்பாக பேசியிருக்கிறார்கள். முஸ்லிம் சமுதாயம் கல்வியில் முன்னேற வேண்டும். ஓரளவு சில மாகாணங்களில் முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கிறது. தமிழகத்தை, கேரளாவை, ஆந்திராவை, கர்நாடகாவை எடுத்துக்கொண்டால் முஸ்லிம்கள் டாக்டர்களாகவும் ஆகியிருக்கிறார்கள், இன்ஜினியருங்களாகவும் ஆகியிருக்கிறார்கள், புரொஃபஸர்களாகவும் ஆகியிருக்கிறார்கள். அவர்கள் பல துறையில் படித்த பிறகு உத்தியோகமும் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏன் வெளிநாடுகளிலும் அவர்கள் இருக்கிறார்கள், இதில் சந்தேகமே இல்லை. ஆனால் நம் நாட்டில் நிதின் கட்கரி போன்ற மந்திரிகள் எத்தனை பேர் இருக்கிறார்கள்? அவருடைய பேச்சு எனக்கு எப்போதுமே பிடித்திருக்கிறது. நான் அவருடைய பேச்சை மதிக்கிறேன், அவருடைய காரியங்களையும் மதிக்கிறேன். அவர் ஒரு நல்லவர். மனித சமுதாயத்தில் எந்த விதமான வித்தியாசமும் இருக்கக்கூடாது, எல்லோரும் நன்றாக படிக்க வேண்டும் என்று நம்புபவர்களில் அவரும் ஒருவர் என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் சில சமயங்களில் பிஜேபி தலைவர்கள் எப்படி பேசுகிறார்கள் என்பது நமக்கு தெரியாமலா இருக்கிறது? அவர்களுடைய வாயில் தவறான வார்த்தைகள் வெளிப்படாமல் இருந்தால் நம்முடைய நாடு இன்னும் அதிகம் அளவு முன்னேறும். எல்லோரும் அவர்களை நேசிப்பார்கள், அவர்களுக்கு ஓட்டளிப்பார்கள், எப்போதும் அவர்கள் ஆட்சி பீடத்தில் இருக்க வேண்டும் என்று நினைப்பார்கள், சந்தேகம் இல்லை. ஆனால் என்னோட ஒரு கேள்வி இந்த வீடியோ மூலமாக, நிதின் கட்கரி அவர்களைப் போன்ற மினிஸ்டர்கள், மந்திரிகள் மத்திய அரசில் எத்தனை பேர் இருக்கிறார்கள்? உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய சீஃப் மினிஸ்டர் யோகி எப்படி பேசுகிறார்? எந்த சமுதாயத்தையும் நாம் வெறுக்கக்கூடாது. எந்த சமுதாயத்தை சேர்ந்த மக்களுடைய மனதையும் நாம் புண்படுத்தக்கூடாது என்று நாம் அனைவரும் தெரிந்து வைத்திருக்க வேண்டும் அல்லவா? இப்படி ஏன் பலர் இப்போது ஆட்சி பீடத்தில் இருப்பவர்களை தான் நான் சொல்லுகிறேன், நினைப்பதில்லை. நிதின் கட்கரி தான் நமக்கு எப்போதும் நல்ல விஷயங்களை சொல்லுகிறார். அவருக்காக நாம் இந்த வீடியோ மூலமாக நன்றியும் தெரிவித்துக் கொள்ளுகிறோம். அதே சமயத்தில் அவரை போன்ற மினிஸ்டர்கள், அவரை போன்ற தலைவர்கள் எல்லா கட்சிகளிலும், குறிப்பாக பிஜேபியில் இருக்க வேண்டும். தவறான போக்கு கொண்டவர்கள் தம்முடைய கொள்கையை மாற்றிக்கொள்ள வேண்டும். மக்களை பிரித்து ஓட்டு வாங்க நினைப்பவர்களுடைய எண்ணங்கள் நம்முடைய நாட்டில் செல்லுபடி ஆகாது, ஆகக்கூடாது என்ற நிலை ஏற்பட வேண்டும் என்று சொல்லியவனாக உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.